கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதி காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சென்ற மாதங்கள் முழுவதுமாக கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நன்றாய் நடத்தி வந்தார். நாம் அதிகமாய் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். இந்த மாதமும் வருகின்ற மாதங்களும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே மிகுந்த அர்ப்பணிப்போடு கூட, மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்குள்ளே புதிய காரியங்களை செய்வார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக சங்கீதம் இருபத்து ஒன்பது பதினொன்றை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு புது பலனை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, புதிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை பரிசுத்த வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேலர் அல்லது கர்த்தருடைய ஜனங்கள் யார் என்று நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் லேவியராகத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். முதலாவது, நாம் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. முந்தின பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு ஆண்டவர் மற்ற ஜனங்களை விட்டு நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, Do not conform to the pattern of this world. உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். But be transformed by the renewing of your mind. உங்களுடைய மனம் கிறிஸ்து இயேசுவுக்குள் புதிதாக்கப்பட்டதாய். நாம் தொடர்ந்து இந்த பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற அனுபவம், மறுரூபமாகிற அனுபவம் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. Not to adopt the world's behavior. உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் என்று வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை பார்க்க முடியும். உலகத்தான் எப்படி வாழுகிறானோ அப்படியே கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லப்படுகிறவர்களும் வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், not adopt the world's behavior. உலகத்திற்குள்ளே காணப்படுகிற நடக்கையின்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நடக்க வேண்டாம் என்பதாக நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, a process of internal change where behaviors, where a believer's mind to adopt the God's renewing power or God's influence. இந்த உலகத்திற்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே மகிமையின் மேல் மகிமையை பெற்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக காணப்படுகின்ற பொழுது ஆண்டவரோடு கூட நெருங்கி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். கர்த்தருக்கேற்ற பரிசுத்தமாய் வாழும்படியான ஒரு அனுபவத்தை நீங்கள் நித்தமும் பெற்றுக்கொள்கிறீர்கள். அது நிமித்தமாய் ஆண்டவர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் கர்த்தருடைய உன்னத பலத்தையும் உன்னதமான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமே என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நீங்கள் உறுதிப்பட காணப்படுங்கள். இரண்டாவதாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. முப்பதாம் வசனத்திலே, அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் எலியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவு உடையவர்களாக குந்தி குந்தி நடப்பீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். ஜனங்கள் உலகத்திற்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் இந்த பகுதியிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கும் பாகால் தீர்க்கதரிசிக்கும் இடையே ஒரு பெரிய சோதனை நடப்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். பாகால் தீர்க்கதரிசிகள் ஒருவேளை அவர்கள் சந்தனம் சொல்லி சந்ததம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் சரீரத்தை கீறி கொண்டார்கள், ஆனால் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். ஆனால் அவர்கள் மத்தியானம் வேளை மட்டும் சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், ஆடி பாடி குதித்தார்கள் என்றெல்லாம் நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய பலிபீடம் தகர்க்கப்பட்டு கிடந்ததை எலியா செப்பனிட்டான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் பலவிதமான கசப்பினாலும் வைராக்கியத்தினாலும் கோபத்தினாலும் மூர்க்கத்தினாலும் இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தினாலும் நிரம்பி இருக்கிறதை நம்மில் அநேகர் உணர முடியும். இந்த இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் செப்பனிடப்படுகின்ற பொழுது, கர்த்தருக்கேற்ற பலிபீடமாக காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். இங்கே வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எலியா என்னும் தீர்க்கதரிசி கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, என்னை கேட்டருளும் என்று சொன்ன மாத்திரத்திலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இருந்த தண்ணீரை நெக்கி போட்டது. இதை ஜனங்கள் எல்லாரும் கண்டார்கள். கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணினார்கள். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாக காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதை அநேகர் காண்பார்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சியாயிருப்பீர்கள். எங்கெல்லாம் சாட்சி? யூதேயா, சமரியா, உலகத்தின் முடிவு பரியந்தம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒரு செப்பனிடப்பட்ட இருதயம் அல்லது கர்த்தருக்கேற்ற ஒரு இருதயம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அதிலே வாசம் பண்ணுகிறார். அதை அநேகர் காண்கிறார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர்கள் ஆவியின் கனிகளை கொடுக்கிறபடியினாலே, நீதியின் கனிகளை கொடுக்கிறபடியினாலே, நற்குணசாலிகளாய் திகழ்கிறபடியினாலே அநேகர் அவர்களை கண்டு கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைப்பார்கள் என்ற வசனத்தை மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் செப்பனிடப்பட்டவர்களாக காணப்படுகின்ற பொழுது பரிசுத்த ஆண்டவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே இன்னும் அதிகமாய் வாசித்து அறிய முடியும். கடைசியாக நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதங்கள் காணப்பட்டது, ஆனால் சமாதானம் இல்லை. தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து பயந்து ஓடுகின்ற ஒரு காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவன் தன் சகோதரனுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஒரு நாள் அவன் பிந்தி தனித்திருந்தான். பிந்தி தனித்திருந்து ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடினான் என்று வேதம் சொல்லுகிறது. போராடி ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். போராடி ஜெபிக்கிறவர்களை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் ராம் முழுவதும் போராடினான். ஆண்டவர் அவனை பார்த்து, நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து போராடி ஜெபித்த நிமித்தமாய் தன்னுடைய சகோதரனோடு கூட ஒப்புரவாகின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்றவனாக காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவனை நன்றாய் ஆசீர்வதித்தார். இந்த மாதம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக காணப்பட வேண்டும் என்றால், இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மை மிகுந்த நன்மையோடு கூட நடத்த வேண்டும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, பரிசுத்தமாய் வாழுகின்ற அனுபவத்திலே பலமாய் நீங்கள் காணப்படுங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய இருதயம் செப்பனிடப்பட்ட இருதயமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிற ஒரு இருதயமாய் காணப்படட்டும். அப்படி நீங்கள் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம், பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நிலைத்திருத்தல், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகின்ற அந்த பலத்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன், இவள் என் இருதயத்திற்கு ஏற்றவள், எனக்கு சித்தமானவைகளை செய்வார்கள் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வருவோம். அது மாத்திரமல்ல, அப்படி கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் காணப்படுகின்ற பொழுது நாம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகமாய் நடப்போம். மூன்றாவதாக, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே போராடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை அங்கேயே ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் கர்த்தருடைய ஜனமாய் வாழுவோம், கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற இருதயமாய் காணப்படட்டும். நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை இந்த மாதத்திலும் வருகின்ற மாதங்களிலும் நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். யாக்கோபின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் காத்திருந்து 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 நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காக, செப்டம்பர் மாதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சென்ற மாதங்கள் முழுவதுமாக எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொண்டீர், பராமரித்து வந்தீர், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் நாங்கள் புதிதான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, செப்பனிடப்பட்ட அனுபவத்திலே, உமக்கேற்ற இருதயம் உடையவர்களாக காணப்படுகின்ற அனுபவத்திலே பலமாய் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அது நிமித்தமான ஆசீர்வாதங்களை நாங்கள் உம்மோடு கூட உறவாடி உம்முடைய பாதத்திலே காத்திருந்து எல்லா நன்மைகளையும் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். மாதத்திற்குரிய ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள தெய்வ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. வல்லமை இதற்காக உம்முடைய ஜனங்கள் மீது பலமாய் அசைவாடட்டும். நம்பிக்கையோடு, உறுதியான நம்பிக்கையோடு கூட உம்மை பற்றி கொண்டிருக்கிற அனுபவத்தை தாரும். உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.